சனி பகவான் 100 ஆண்டுக்கு பிறகு தனராஜயோகத்தை உருவாக்குறதுனால 3 ராசிக்காரங்களுக்கு டபுள் jackpot தட்டி தூக்க போகுது. இப்படி 100 வருடங்கள் கழித்து இந்த ராஜயோகத்தால் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான ஆகாசமான வாழ்க்கைகள் தொடரப்போகுது. இப்படி இந்த அதிர்ஷ்டமான ராசிக்காரங்க யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற ஜோதிட தகவல்களையும் வாழ்க்கைக்கு தேவையான நற்கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த அதிர்ஷ்டத்தை அடைய போகிற ராஜயோகக்காரங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் இடத்துல இருக்கிறது ரிஷபராசிக்காரங்கங்க. தீபாவளி அன்றைக்கு சனி பகவான் உருவாக்குற இந்த தனராஜயோகத்தால் ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பல சாதகமான பலன்களை அனுபவிக்க போகிறாங்க. இவங்க அதிர்ஷ்டத்திற்கு கர்மாவிற்கும் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் இவங்களுடைய லாப வீட்டில் இருக்கிறாரு. இதனால் இதன் விளைவாக இவங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது, வசதிகள் அதிகரிக்க போகுது, பண கஷ்டம் தீரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் இவங்க கூட போட்டியாளராக இருக்கிறவங்களை விடவே இவங்க செயல்பட்டு வெற்றி பெற போகிறாங்க. அவங்கள விடவே வலிமையானவங்களா மாற போகிறாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு நிறைய பேர் எதிரிகள் இருந்திருப்பாங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டாலே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பொறுக்காது. இப்படி பொறாமல் பிடிக்கிற இந்த உலகத்தில் நம்மளுடைய வியாபாரத்தில் மட்டும் எதிரிகள் இல்லாமல் இருக்க போகிறாங்க. இப்படிப்பட்ட எதிரிகளை வீழ்த்தி அவங்கள விட பெரிய லாபத்தை அடைய போகிறவங்களா நீங்கள் இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை நிறைய பேர் கண்ணு வைப்பாங்க. நம்ம வீட்டு விஷயத்த உக்காந்துட்டு தேவையில்லாமல் பேசிகிட்ருப்பாங்க. இது போன்ற அனைத்து கண் திருஷ்டிகளும் உங்களை விட்டு நீங்க போகிறது. உங்களை பற்றி யாரெல்லாம் தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் விபத்துகளோ இல்லை கெட்ட காரியங்களோ நடக்கிறதுக்கான அனைத்து நேரங்களும் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு யார் கெட்டதே நினைத்தாலும் அது உங்களுக்கு டபுள் மடங்காக லாபத்தை தான் தரப்போகுது. ரெட்டிப்பு jackpot தான் அடிக்க போகிறீங்க. இப்படி வெளியிலேயே உங்களுடைய அந்தஸ்து மரியாதை எல்லாமே உயரப்போகுது. இவ்வளோ நாளாக உங்களை யாரெல்லாம் கேவலமாக பார்த்தாங்களோ, ரொம்ப ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னாடிலாம் நீங்கள் உயர்ந்து நிற்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் நீங்கள் ரொம்பவுமே ரொம்பவுமே பேடாக இருந்த தொழிலை ரொம்பவே மோசமாக இருந்திருப்பீங்க, பின்னடைஞ்சிருப்பீங்க, தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ அதை விட டபுள் மடங்காக லாபம் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கம் விற்கிற விலைக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களையே அறியாமல் ஒரு சேவிங்ஸுன்ற ஒரு கட்டத்தில் உங்களை கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கும். இப்படி தங்கமோ இல்லை நிலமோ போன்ற திட்டங்களில் முதலீடு செய்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தனராஜ யோகத்தால் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. புதிய சொத்துக்கள் இல்லைன்னா வாகனங்கள் வாங்குறதுக்கு இது சரியான காலமாக இருக்க போகுது.
திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் நிலவ போகிறது. இவ்வளோ நாளாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க போகிறது. வீட்டில் இனிமையான நாட்களாக இருக்க போகிறது. வீட்டுக்கு ஏண்டா போகிறோன்ற உங்களுடைய மனநிலைமை மாறி வீட்டுக்கு எப்போ போவோன்ற மனநிலைமை மாறுறதுக்கான அனைத்து யோகங்களும் இந்த தனராஜ யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்காக காத்திருக்கிறது இந்த ராஜயோகத்தால். இதனால் இந்த ராஜயோகத்தால் ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வெற்றி அடைய போகுது. இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்க தனராஜ யோகத்தால் நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் இவங்களுடைய மூணாவது வீட்டில் பெயர்ச்சி அடைகிறாரு. மூன்றாவது வீடுன்னு சொல்லும்போது தான் இவங்களுக்கு வந்து தொடர்பு கொள்கிற திறன், உடன்பிறப்புகள், முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை குறிக்கிறதுக்கான அனைத்து விஷயமும் இவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இப்படி இந்த காலகட்டத்தை இவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகுது. இந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தாலையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்க போகுது. வேலையிலையும் தொழிலையும் துணிச்சலான முடிவுகளை எடுக்க போகிறாங்க. இவங்களுடைய முன்னேற்றத்துக்கான அனைத்து வழிகளும் வழிவகுக்கிறதுக்கு இவங்களுடைய தன்னம்பிக்கை தான் இவங்களுக்கு வந்து முதலாக நிற்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயங்களை தர்றதுக்கும் இந்த தைரியம் தான் வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்க போகுது. உங்களுடைய எதிரிகளை வீழ்த்தி வெற்றியை நிலைநாட்டுறதுக்கான பிரகாசமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா புரியலையாங்க? மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க, நிறைய பொறாமை குணம் உள்ளவர் இருப்பார்கள். அப்படி உள்ள அனைவரையும் தட்டி தூக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்புகளுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி நிம்மதி நிறைஞ்சிருக்கும். நல்ல ஒரு பலமாக வலிமையானவங்களாக இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் தொடங்க போகிறீங்க. அந்த வேலை வாய்ப்புலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான லாபகரணத்தை இந்த மகர ராசிக்காரங்க அனுபவிக்க போகிறீங்க. அதனால் இந்த 100 வருஷத்துக்கு பிறகு சனி பகவானால் உருவாகிற தனராஜயோகத்தால் மகர ராசிக்காரங்களுக்கு அனைத்து விஷயங்களும் மகத்தாக அமைய போகிறது. இப்போ மூன்றாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசி ஜாதகக்காரங்களுக்கு தனராஜ யோகம் வந்து பல வழியில நன்மையை தரப்போகுது. அப்படின்னா நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்க போகிறது. நீங்கள் சும்மா ஒரு புள்ளி வச்சாலே கோலம் போட்டு முடிகிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் வந்து அமைய போகுது. தொழில் தொடங்க நினைக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இல்லை இப்போ பிடிக்காத வேலையில் இருந்தீங்கன்னா அந்த எல்லாமே வந்து அந்த திருப்திகரம்லாம் அடைஞ்சு இப்போ சிறந்த வேலையை பெறலாம். பல வழியில் வருமானம் வர்றதுக்கான அனைத்து நிதி நிலைகளும் உங்களுக்கு ரெட்டிப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் நினச்ச மாதிரி அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியறதுக்கான அனைத்து காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் திடீர் லாபத்தை அடைய போகிறீங்க.
அலுவலகத்தில் சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக இருக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் கெட்ட பேர் வாங்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நிலைமை மாறி இப்போ அனைவர்கிட்டையும் நீங்கள் நல் பெயர் வாங்குற மாதிரியான அதிகாரமும் ஆக்கிரமிப்பும் உங்ககிட்ட அமைஞ்சிருக்கு. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். விரும்பிய வேலையை அடையலாம். குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி நிலவ போகிறது. திருமணம் ஆகாமல் ரொம்ப நாள் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அனைவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் கூடி வரலாம். இப்படிப்பட்ட அனைத்து நல்ல விஷயங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராஜயோகத்தால் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த காலகட்டத்தில் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தொடங்கலாம். ஓகே நண்பர்களே, இது போன்ற மன நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மிதுனம், மகரம், ரிஷபராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தொடங்கட்டும். நல்லதே நடக்கட்டும். நன்றி.